Arasiyal Aayiram நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். ரூபாய் எண்பது கோடி மதிப்புள்ள ஒரு இடத்த நாலரை கோடி ரூபாய்க்கு வாங்குகிற திறமை வந்து எல்லாருக்கும் வராது. அப்படி ஒரு திறமை இருக்குதுன்னா அது பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவர் திரு annamalai அவர்களுக்கு தான் இருக்குது. அவர் தான் இப்போ என்ன பண்ணியிருக்காரு, கோயம்புத்தூரில் தொண்டாமுத்தூரில் வந்து எண்பது கோடி ரூபா மதிப்புள்ள பன்னெண்டு புள்ளி பதினாலு ஏக்கர் விவசாய நிலத்தை சும்மா நாலரை கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு. இதெல்லாம் உண்மையில் திறமை தாங்க. இது மட்டும் இல்லை, அவருக்கு வந்து சென்னை ஈசிஆரில் வந்து சொகுசு பங்களாவுக்கு வந்து மாதம் ஆறு லட்சம் வாடகை வந்து அவர் கொடுக்குறது இல்லை, அவருடைய நண்பர்கள் தான் கொடுக்குறாங்கிறப்ப இதுவும் திறமை தானே. இது மாதிரி மிக நிறையா திறமைகளை அவர் எந்த அளவுக்கு கையாளுறாருங்கிற சில அபூர்வமான செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்க வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவரான ஐபிஎஸ் அதிகாரி annamalai அவர்கள் வந்து இப்போ மாநில தலைவர் பொறுப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டு இப்போ ஓய்வில் இருக்கிறாரு. வேறு ஏதாவது பெரிய பொறுப்புகள் பாஜகவில் வரும்னு எதிர்பார்த்த அவருக்கு இது நாள் வரைக்கும் ஒன்றும் கிடைக்காத நிலையில் அவர் விவசாயம் மற்றும் அந்த தோட்டக்கலையில் வந்து ரொம்ப ஆர்வமாக ஈடுபட்டு இருக்காருங்கிற ஒரு மகிழ்ச்சியான செய்தி வருது. அப்படிப்பட்ட அவர் தான் என்ன பண்ணியிருக்காரு, கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகே இருக்கிற இக்கரை போலுவாம்பட்டிங்கிற கிராமத்தில் நொய்யல் ஆத்தங்கரையை ஒட்டி அப்படியே பன்னெண்டு புள்ளி பதினாலு ஏக்கர் விவசாய நிலத்தை வந்து annamalai வந்து அவர் அவரது மனைவி அகிலா ஆகியோர்கள் வாங்கியிருக்கிறாங்க. இதில் பாருங்கள், ஒரு ஏழு ஏக்கரில் வந்து பாக்கு பயிரிடப்பட்டிருக்காரு, அஞ்சு ஏக்கரில் வாழை நெல் பயிரிடப்பட்டிருக்குது. இந்த சொத்து வந்து அதிமுகவுடைய முன்னாள் மாவட்ட கவுன்சிலரும் அதிமுக வேலுமணி அவருடைய தீவிர ஆதரவாளருமான பிரதீப் அவர்களுடைய சித்தப்பா டி ஏ பெருமாள்சாமி மற்றும் அவரது வாரிசுகளிடமிருந்து annamalai வாங்கியிருக்கிறதா சொல்கிறாங்க. இதில் ஒரு பெரிய ஆச்சரியம் என்னென்னா, கடந்த பன்னெண்டாம் தேதி அன்று விவசாய நிலத்தை நான் வாங்கினது உண்மைதாங்க. அந்த நிலத்தை நான் என்னுடைய மற்றும் என் மனைவியுடைய சேமிப்பு மற்றும் கடன் ஆகியவற்றை பயன்படுத்தி தான் வாங்கியிருக்கிறேன்னு திரு annamalai அவர்கள் ஒத்துக்கிட்டும் இருக்கிறாங்க. அப்போ அவர் பேரில் பதிவு பண்ணி வாங்கியிருக்கிறதே இல்லைன்னு சொல்ல முடியாது தானே. ஆனால் இதில் வந்து பலருக்கும் ஒரு ஆச்சரியமும் ஒரு அபூர்வமும் ஒரு பரபரப்பும் இப்போ என்ன பேசப்படுதுன்னா, எண்பது கோடி ரூபா உள்ள எண்பது கோடி மதிப்புள்ள ஒரு சொத்தை நாலரை கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்காரு பாருங்க, இதுதாங்க ஒரு திறமை அப்படின்ட்டு annamalai அவர்கள் வந்து பலரும் வியப்பாக பார்க்குறாங்க, பாராட்டுறாங்க. இவர் இது மட்டும் இல்லை, எதை செஞ்சாலுமே ரொம்ப வித்தியாசமாக செய்கிறாரு. ஏற்கனவே ஒரு கை கடியாரம் சொன்னார், இந்தியாவில் இந்த கடியாரம் என்கிட்ட மட்டும்தான் இருக்குது, வேறு யார்கிட்டையுமே இல்லை, இது வந்து மிக சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்லி சொன்னது நமக்கெல்லாம் தெரியும். சரிப்பா, அதோடைய பில்லு எங்கேன்னு கேட்குறப்ப கடைசியில் ஒரு லோக்கல் வாட்சி கடை பில்லை காமிச்சாருன்னு சொல்லி அவர் மேலே குற்றம் சுமத்துனாங்க.
அதையெல்லாம் விடுங்க, சென்னை ஈசிஆரில் சொகுசு பங்களாங்கிற ஒன்றில் மாதம் ஆறு லட்சம் வாடகை கொடுத்து தங்கிட்டு இருக்கிறாரு. ஆனால் அந்த மாதம் ஆறு லட்சம் வாடகையும் annamalai வந்து அவருக்கு கொடுக்குறதில்ல. அந்தளவுக்கு அவருக்கு வருமானம் பணம் இல்லைங்கிறதுனால அவருடைய நண்பர்கள்லாம் அவருக்கு கொடுக்குறாங்கன்ட்டு அவர் தரப்பில் வந்த செய்தியும் வந்து ரொம்ப ஆச்சரியத்தையும் வியப்பையும் கொடுத்துச்சு. இது என்ன பெரிய ஆச்சரியம், அவர் வந்து மறுபடியும் கோயம்புத்தூரில் ஒரு சொகுசு வீட்டை வாடகைக்கு எடுத்திருக்கிறாரு. இந்த சொகுசு வீட்டுக்கு annamalai நண்பர்கள் தாங்க வாடகை கொடுக்குறாங்கன்னு கேட்குறப்ப எல்லாருக்கும் அடேப்பா, இப்படிப்பட்ட நண்பர்கள் மாதம் லட்சக்கணக்கான ரூபாய் வாடகை கொடுக்கக்கூடிய நண்பர்களை பெற்றிருக்காருன்னா இது மிகச்சிறப்பு தானு சொல்லி அப்படி வாயை பிளந்து பார்க்குறாங்க. இப்படி வாடகை கொடுக்கவே வழி இல்லாமல் இருக்கிற annamalai அவர்கள் வந்து அவருடைய நண்பர்களுடைய உதவியால் தான் கோயம்புத்தூரில் ரூபாய் எண்பது கோடி மதிப்புள்ள நிலத்தை வெறும் நாலரை கோடிக்கு வாங்கியிருக்கிறாரா, அது எப்படிங்க அப்படின்னு ஒரே ஆச்சரியமாக மக்களுக்கு இருக்குது. இந்த எண்பது கோடி மதிப்புள்ள நிலத்தை நாலரை கோடிக்கு வாங்குறதுங்கிறது ஒரு பெரிய திறமை தான். ஆனால் அப்படி எண்பது கோடி உள்ள மதிப்பை நாலரை கோடிக்கு விற்றவங்க யாருங்கிறதான் ஒரு ஆச்சரியமாகவும் எல்லாரும் பார்க்குறாங்க. இது வந்து எண்பது கோடியை நாலரை கோடிக்கு விற்றவருக்கு ஒரு நஷ்டம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் அந்த அரசாங்க பத்திரப்பதிவு இருக்குது பார்த்தீங்களா, அதில் அரசாங்கத்துக்கு வந்து கிட்டத்தட்ட எழுபத்தி நாலு எழுபத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு உள்ள வருமா வருவாய் இழப்பு ஏற்படுத்திருக்கு பார்த்தீங்களா. இதை கூட இப்போ எல்லாரும் ஆச்சரியமாக பார்க்குறாங்க. இவ்வளோ சிம்பிளாக வந்து ஒரு கவர்மெண்ட்டுக்கு வந்து வருவாய் இழப்பை சர்வசாதாரணமாக எல்லாரையுமா ஏற்படுத்த முடியும், அது annamalai மூலம்தாங்க முடியும் அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் பரபரப்பாக நெட்டிசன்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, annamalai வந்து வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக எப்படியோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜூலை பன்னெண்டாம் தேதி கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகே இருக்கிற அந்த இக்கரை போலாப்பட்டு கிராமத்தில் நொய்யல் ஆற்றை ஒட்டி இவர் வாங்கியிருக்க பன்னெண்டு ஏக்கரு விவசாய நிலம், இது பெரிய விஷயம் இல்லைங்க. அந்த ஆற்றில் சில பகுதிகளையும் அப்படியே முல்லை சேர்த்து ஆட்டையை போடுறதுக்கு திட்டம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிலர் பேசுகிறாங்க. ஆக அவருடைய செயல்லாம் எப்படி இருக்குன்னா, ஒரு விவசாய புரட்சி பண்ணணும், அந்த விவசாய புரட்சியில் வந்து வித்தியாசமான விவசாயங்களை பண்ணணும், தான் வந்து ஒரு முன்மாதிரியாக எல்லாருக்கும் நடந்து காட்டணுங்கிற மாதிரி தான் அவர் எதை செஞ்சாலும் வித்தியாசமாக செய்கிறாரு. அவர் ஐபிஎஸ் இருந்த போலீஸ் அதிகாரியாக இருந்தாலும் நான் அரசியலுக்கு வர்றேன் பாருங்கன்னு சொல்லி அரசியலுக்கு வந்ததே ஒரு பெரிய ஆச்சரியம் பார்த்தீங்களா. எல்லாரும் அரசியலுக்கு வந்தாங்க. ஆனால் அரசி அரசியலுக்கு வந்தவங்கெல்லாம் வெளிநாடு போய் அரசியல் படிச்சுட்டு வரல, இவர் லண்டனில் அரசியல் படிக்கிறதுக்குன்னே போனார்ல, இது எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பார்த்தீங்களா. இப்படி எதை செஞ்சாலும் வித்தியாசமாக செய்கிறாரு annamalaiன்னு சொல்லி ரொம்ப வியந்து பார்க்குறாங்க. சரிங்க, லண்டனுக்கு போயிட்டு அரசியல் படிச்சுட்டு வந்தார். அப்போ ஏற்கனவே செய்துக்கிட்டு இருந்த அரசியலோட மிகச் சிறப்பாக செய்யணும். போயிட்டு வந்தோடனே இருக்கிற பதவியும் போச்சு, அது என்ன அப்படிங்கிறப்ப ஒரு சிலர் சொல்கிறாங்க, அவர் வந்து அரசியல் படிக்க போனாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவரை பிடிக்காதவங்க சிலர் வந்து அவர் மேலே வந்து வீண் பழிலாம் சொல்கிறாங்கங்கிறாங்க. அது என்ன வீண் பழின்னா, அவர் லண்டனுக்கு அரசியல் படிக்க போகலைங்க, நிறையா தொழில்களை துவக்கிறதுக்கும் முதலீடுகளை பண்ணுறதுக்கு தான் போனாங்கங்கிற மாதிரி இப்படி ஒரு சில பிரச்சாரத்தை அள்ளி விடுறாங்க. அப்படிலாம் இல்லை, அவர் நல்ல முறையில் அரசியல் படிச்சுட்டு வந்து ஒரு சிறப்பான அரசியல் செய்யணும்னு தான் போயிட்டு வந்தார். ஆனால் ஏன்னா என்னவோ தெரியல, அவர் போயிட்டு வந்த உடனே தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் பிரளயம் ஏற்பட்டுருச்சு. அது என்னென்னா, அதிமுகவில் இருந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்களை வந்து இவர் வந்து ஏதோ ஒரு தவறான ஒரு பேச்சு பேசிட்டாருங்கிறதுக்காக அதிமுகவுடைய நிர்வாகிகளுக்கெல்லாம் அப்படியே கடும் கோபம் வந்துருச்சு. அதனால் அவங்கெல்லாம் என்ன சொல்லிட்டாங்க, நாங்கள் பாஜக கூட்டணியிலேருந்தே வெளியே போகிறோங்கிற அளவுக்கு அவங்க வந்த பிறகு பாஜக தலைமைக்கு வந்து கொஞ்சம் annamalai மேலே கோபம் வந்துச்சு. ஏப்பா கொஞ்சம் நீங்கள் அடக்கி பேசியிருக்கலாம்ல, எதுக்கு இப்படிலாம் பேசுகிறீங்கிற மாதிரி டெல்லி தலைமை விட லேசுவாசாக கோபம் காமிச்சதாகவும் சொல்லப்படுது. ஆனால் அந்த நிலையில் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுக நிர்வாகிலாம் என்ன முடிவு எடுத்துட்டாங்க, annamalai வந்து மாநில தலைவராக இருந்தால் உங்களுக்கு நமக்கும் கூட்டு வராதுங்க அப்படிங்கிற ஒரு கண்டிஷனை வந்து edappadi palanisami அவர்கள் டெல்லி தலைமையில் சொன்னதாகவும், அதை ஏற்றுக்கிட்ட டெல்லி என்ன பண்ணியிருக்காங்க, நீங்கள் அந்த தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணுங்கள், நாங்கள் வேறு ஒரு புது ஆளை போடுறோன்னு சொல்லித்தான் இப்போ நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து பாஜக தலைமை நிர்வாகியாக போட்டிருக்குது பாஜக. ஆனால் அப்படி இருந்தால் அந்த பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் தொண்டர்கள் மத்தியில் இன்னும் ஜெல்லாகலையே, ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப ஒரு பிரியமான ஒரு சூழ்நிலை ஏற்படலையேங்கிற ஒரு பெரிய மனக்குறை வந்து டெல்லி மேலிடத்துக்கு இருக்கிறதுனால எப்படியாவது ரெண்டையும் ஒட்ட வச்சிடணுங்கிற முயற்சியில் modi அவர்களும் அமித்ஷா அவர்களும் மிக கடுமையான முயற்சி எடுத்து அதுக்கு தமிழ் பேச தெரிஞ்ச மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை அனுப்பிச்சு இதை நீங்கள் சரி பண்ணிட்டு வாங்கன்னு தமிழ்நாட்டுக்கு அனுப்பிச்சாங்க. நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்தாலும் இங்கே ஒன்றும் சரியாக எடுபடலை. அவர் சொன்னபடி மேடையில் வந்து annamalai அவர்கள் வந்து edappadi palanisamiக்கு ஆதரவு போல் பேசினாலும் களத்தில் இறங்கி ஒரு சரியான ஒத்துழைப்பு கொடுக்கப்பாரா கொடுப்பாராங்கிறது சந்தேக பார்வையில் தான் அதிமுக காரங்களும் பார்க்குறாங்க. இப்படிப்பட்ட குழப்பமான நிலையில் பாருங்கள், இந்த அதிமுகவுக்காக நம்ம Annamalaiyயே பதவி விலக்கணும், அப்படி இருந்து அவரால் எந்த பலனும் வராது போல இருக்கே, எப்படியாவது இந்த அதிமுகவை பலமிழக்க வச்சு தமிழ்நாட்டில் நம்ம கால் உண்டணுங்கிறதுக்காக பாஜக அடுத்த அஸ்திரத்தை எடுத்தது தான் செங்கோட்டையன் அவர்கள்னு சொல்கிறாங்க. செங்கோட்டையன் அவர்களை அந்த செங்கோட்டைக்கே வர சொல்லி நிறையா திட்டங்களை சொல்லி அவரை திருவாய் மலர செஞ்சாங்க.
ஆனால் அவர் பேசின உடனே இங்கே எடப்பாடி பீஸ் பிடுங்கிட்டாரு, செங்கோட்டையன் அவருடைய அந்த கட்சி மாவட்ட செயலாளர், அமைப்பு செயலாளர் போன்ற பொறுப்புகளெல்லாம் கலட்டின உடனே அவர் அலறி போயிட்டு, என்னங்க நீங்கள் சொன்னதை தான் நான் பேசினேன், எனக்கு இந்த மாதிரி நிலைமை ஆயிடுச்சுண்டு கதற அந்த பாஜக மேலிட தலைமை எங்கள் மாநில தலைவர் annamalaiயே நாங்கள் ஒதுக்கிட்டோம், நீ எல்லாம் என்னையா பெரிய ஆளான்னு சொல்லாமல் சொல்லி மௌனம் சாதித்ததாகவும், ஐயோ எல்லாமே மோசமாக போச்சேங்கிற ஒரு சூழ்நிலையில் செங்கோட்டையன் அவர்கள் வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கிறதாகவும் செய்தி வருது. ஆக தமிழ்நாட்டு அரசியலில் இப்படியெல்லாம் ஒரு குழப்பம் இருக்கிறப்ப இதெல்லாம் வேணாம் சாமி, நான் அழகாக வியாபாரத்தையும் விவசாயத்தையும் பார்க்குறேன், இன்னும் சில புது புது கம்பெனியெல்லாம் திறந்து ஒரு வணிக சாம்ராஜ்யத்தை உருவாக்க போகிறேன்ற முயற்சி எடுக்கிற annamalai அவர்களை பற்றி சிலர் பாராட்டினாலும் பலரும் பல விமர்சனங்களெல்லாம் பண்ணுறாங்க. அந்த விமர்சனங்கள்லாம் சரியானதா? என்ன நடந்திருக்கு? annamalai அவர்கள் போல் எண்பது கோடி ரூபாய் சொத்தை நாலரை கோடி ரூபாய்க்கு வாங்கக்கூடிய திறமையும் புத்திசாலித்தனமும் வேறு யார்ட்டையாவது இருக்குமா, இருக்கா அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த Arasiyal Aayiram கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா அதுக்கு ஒரு லைக் கொடுங்க. இதே போன்ற செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேர இதுவரை நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பியதை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.